அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுன்னு நமக்கு சொன்ன உடனே நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அதில் ஒன்று முக்கியமானது முக்கனிகள், மா, பழா, வாழை. இந்த முக்கனிகள் நம்ம செல்ல பிராணிகளுக்கு ஒரு பெட் பேரண்ட்ஸாக நம்ம கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் தாராளமாக கொடுக்கலாமானா கிடையாது. ஓரளவுக்கு அண்ட் அமௌண்ட் இன் மாட்ரேஷன். முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மாம்பழத்துலேயும் பலாப்பழத்துலேயும் விதைகளை நீக்கிட்டு தோலை நீக்கிட்டு கொடுக்கலாம். வாழைப்பழம் நல்லாவே கொடுக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் அளவு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். மாம்பழம் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மூணு நாலு பீஸ், பலாப்பழம் எடுத்துட்டோன்னா ஒரு நாலு பீஸ், வாழைப்பழம் ஒரு அரை வாழைப்பழம் கொடுக்கலாம். பலாப்பழத்தையே சிலது வந்து ட்ரைடு Jack fruit, அந்த மாதிரி Jack fruit சிப்ஸ் அப்படின்னு விற்கும். அது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. அதில் வந்து சீசனிங்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ தமிழ் புத்தாண்டை முக்கணிகளோட கொண்டாடும் போது நம்ம விதைகளை நீக்கி அளவு கம்மியாக செல்ல பிராணிகளுக்கு கொடுத்து கொண்டாடுவோம்.